அதிமுகவிற்கு செய்த துரோகங்களை எங்களுக்கு வழங்க வேண்டிய குறைந்த அளவில் கூட அந்த மரியாதையை கூட வழங்காத இந்த பிஜேபியுடைய செயலை எந்த அதிமுக தொண்டனும் மறக்க மாட்டான். புதுச்சேரி மாநிலத்தில் என்ஆர் காங்கிரஸ் போட்டியிடாது. எங்களது கூட்டணி கட்சியான பிஜேபி பிஜேபி அடிமட்ட தொண்டனும் இதை ஏற்றுக்கொள்ள மாட்டான். பிஜேபியினுடைய இந்த கபட நாடகத்தை ஏமாறும் நிலையில் அதிமுக இல்லை. நடைபெற்ற சட்டமன்ற தேர்தலின் போது கூட புதுச்சேரி மாநிலத்தை பொறுத்தமட்டில் எங்களோடு கூட்டணி அமைத்து போட்டியிட்ட பிஜேபி என்ஆர் காங்கிரஸ் இரண்டும் ஆட்சியில் அமர்ந்த பிறகு அதிமுகவிற்கு செய்த துரோகங்களை எங்களுக்கு வழங்க வேண்டிய குறைந்த அளவில் கூட அந்த மரியாதையை கூட வழங்காத இந்த பிஜேபியுடைய செயலை எந்த அதிமுக தொண்டனும் மறக்க மாட்டான். நடைபெற இருக்கக்கூடிய இந்த நாடாளுமன்ற தேர்தலில் புதுச்சேரியில் ஆட்சி கட்டிலில் இருக்கக்கூடிய இந்த பிஜேபிக்கு மக்கள் சரியான பாடத்தை புகட்டுவார்கள். நேற்றைய தினம் நாடு முழுவதும் நூற்றி தொண்ணூத்தஞ்சு பாராளுமன்ற இடங்களுக்கு பிஜேபியுடைய தலைமை பல மாநிலங்களில் இருந்தும் வேட்பாளர்களை அறிவித்தது. தமிழகத்தில் இருந்து ஏன் வேட்பாளரை அறிவிக்கவில்லை என நிருபர்கள் கேள்வி கேட்டதற்கு தமிழகத்தினுடைய பாஜகவுடைய முக்கிய தலைவர்கள் தமிழகத்தில் கூட்டணி முடிவாகவில்லை, எனவே வேட்பாளர்கள் அறிவிக்கப்படவில்லை.